வணக்கம், வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் நிலக்கடலை சிக்கி செய்ய போகிறோம். இந்த பர்ஃபி வந்து ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த கடலை வந்து வறுத்த கடலையாக வாங்கிக்கோங்க. கடலையை வறுத்துட்டு இந்த மாதிரி தோல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா வறுத்த கடலையே ரெடிமேடாக கடையில் கிடைக்கிது, அது மாதிரி வாங்கிக்கோங்க. அதை வந்து நான் வந்து இப்படி இதால் உடச்சி தான் நான் இது பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா மிக்சியில் பல்ஸ் மோடில் உடச்சிக்கோங்க. இப்படி உடச்சிங்கன்னா ஈவனாக உடையும், கொஞ்சம் கொஞ்சமாக உடையும், ஈஸியாக உடச்சிடலாம். ஒரே ஈவனாக கொர கொரன்னு உடையும், இல்லைன்னா மாவாகும். நம்ம வந்து மிக்சியில் உடைச்சோம் அப்படின்னா மாவு நிறையா கிடைக்கும், பருப்பு வந்து கொஞ்சம் கம்மியாயிடும். இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக உடச்சி வச்சுக்கோங்க. இப்படி உடச்சி தான் நான் இந்த மாதிரி இந்த ரெடி பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கேன். இதை நான் ஒரு கப்பு அளவு இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து முக்கால் கப்பு இல்லைன்னா ஒரு கப் ஃபுல்லாக கூட நீங்கள் வெல்லம் எடுத்துக்கலாம். ஸ்வீட்டு உங்களுக்கு தேவையான ஸ்வீட் தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது முக்கால் அளவு சரியாக இருக்கும் வெல்லம். பாகு வெல்லம் தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து பாகு காய்ச்ச போகிறோம். அடுப்பு பற்ற வச்சிடலாம். பற்ற வச்சுட்டு ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த வெல்லம் கரையிற அளவு இதில் வந்து நம்ம இதில் போட்டுடலாம். இதில் வந்து டஸ்ட்லாம் இருக்குங்கிறதுனால நம்ம வந்து இது கரைஞ்ச உடனே நம்ம வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பாகு காய்ச்ச போகிறோம். இது ரொம்ப ஈஸி தான். பசங்களுக்கு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ்க்கு வந்து இது கொடுக்கலாம். இந்த பர்ஃபி வந்து கடையில் வாங்குறத விட வீட்டில் செய்கிறது சிக்கனமாக இருக்கும். வெளியில் இது கடையில் வாங்கினா ரொம்ப ரேட் அதிகம். இது கடலையோட ரேட்டும் நமக்கு வந்து கம்மி தான்.
ஒரு கிலோ 140.
ஒரு கிலோ வந்து 140 தான். நம்ம வந்து செய்யறது வந்து அளவு கண்டென்ட் வந்து நிறைய இருக்கும், குவான்டிட்டி அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக நான் எப்படி செய்கிறதுன்னு செய்கிறேன் பாருங்கள். இது கரைஞ்ச உடனே நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். கரையட்டும், ஒரு 5 மினிட்ஸ் கரையும். இப்போ நம்ம அடுப்பில் இந்த மாதிரி ஒரு வெயிட்டான ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கணும். ஒரு ஃபில்ட்ரு வச்சு நம்ம இப்படி வடிகட்டிக்கலாம். அதில் உள்ள டஸ்ட்லாம் அதில் வந்து நின்றும். இப்போ நம்ம இதை வந்து பாகு காய்ச்சலாம். இது நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சுட்டு கடைசி பக்குவம் தான் இது வந்து உடையிற பக்குவம் தான் வரும். நல்லா கொதிக்கலாம். இன்னும் ஃபாஸ்ட்டாக பாகு வராது, கொஞ்சம் லேட்டாகும். நம்ம அதிரசத்துக்கு இதுக்கெல்லாம் அதை விட அடுத்த பக்குவம், கடைசி பக்குவம். நல்லா முத்தலான பாகு காய்ச்சணும் இது. அப்போ தான் வந்து இந்த கிறிஸ்பியாக இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி சவு சவுன்னு இருக்கும், பல்லில் கடிபடும். நான் அதனால் நல்ல பாகு வந்து நல்லா முத்தி வரணும். அந்த கல் பக்குவம்னு சொல்லுவோம்ல, கல் பதம்னு சொல்லுவோம். தூக்கி போட்டால் டங்குன்னு உடையும். அந்த பாகு வந்து உடச்சா மடக்குன்னு உடையணும்.
இப்படி வந்து பாகு நல்லா கொதிச்சு நல்லா தள்ள தள்ளன்னு இந்த மாதிரி கொதிக்கணும். நல்லா நுரையெல்லாம் அடங்கி இப்படி கொதிக்கணும். இப்படி நீங்கள் போடுறப்ப இது வந்து திக்காகணும். இது வந்து இன்னும் அடுத்த பக்கம் இந்த மாதிரி வரும். இதுக்கு அடுத்து நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும் பாகு. அதுதான் நம்ம செய்ய போகிறோம். இதை விட அடுத்த இது வந்து கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு கிண்ணம் ஒன்று தட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ப்ளைனாக ஒயிட்டாக தெரிகிற மாதிரி உங்களுக்கு. அதில் வந்து நீங்கள் இப்படி ஊற்றி பாருங்கள், அப்போ தான் வந்து தெரியும்.
ஒரு சில்வர் பாத்திரம் கூட இருக்கலாம், தப்பு இல்லை.
கொஞ்சம் போதும். இப்போ எடுத்து போடவா?
ம்.
இது நல்லா ஸ்ட்ராங் ஆகிடுச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியில் கடக்க விடுங்க. அப்போ தான் நீங்கள் எடுத்தீங்கன்னா மடக்குன்னு உடையும். இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம் நம்ம. ஏன்னா அந்த சூட்டுலேயே கொஞ்சம் இதாகும். சூட்லேயே கொஞ்சம் நல்லா பாகு வந்து முருகிடும். இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி கம்பியாக வரணும். அந்த ஹீட்லேயே கொஞ்சம் வேகும் பாகு. இப்போ நம்ம கடலை போடலாம். நம்ம கொஞ்சம் முன்னாலேயே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் அது வந்து இதாகும், கல் மாதிரி ஆகிடும்.
பாகோட நிறம் டார்க் ப்ரௌனாக இருக்கும்.
இந்த இது வந்து இந்த மடக்குன்னு இதாகும், உடஞ்சிக்கும். அந்த மாதிரி பக்குவம் தான். இப்போ வந்து நம்ம இந்த கடலையை வந்து கொட்டலாம். இதில் இது கரண்டியில் எடுத்து வச்சுட்டு இப்போ எல்லாத்தையுமே கொட்டிடலாம். கரெக்டாக இருக்கும் இது. இப்போ நம்ம ஸ்டவ் வந்து கொஞ்சம் ஆன் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம கிளறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த பாகெல்லாம் ஒன்றா சேரணும், அதனால் கொஞ்சம் நம்ம ஆன் பண்ணிக்கலாம். ஒரு கப்பு பருப்புக்கு இந்த முக்கால் அளவு வெல்லம் வந்து கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி இது பாகு கிண்டும் போது நம்ம ஃப்ளாட்டான ஒரு கரண்டியாக வச்சுக்கோங்க. இது வந்து பாகு கிண்டுறதுக்காக நான் போட்டேன். இப்போ வந்து நீங்கள் இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம், ஒன்று சேர்ந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் ஏற்கனவே நம்ம மாவு கொட்டி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் வந்து நம்ம இதை வந்து கொட்டி இது பண்ணிடலாம், நறுக்கிடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே இது போட்டு வச்சுருக்கோம்.
மாவை ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்கோம்.
மாவை ஸ்ப்ரெட் பண்ணி ரெடியாக இருக்குது. இப்போ இப்போ நம்ம சூடு கொஞ்சம் ஆற ஆற விட்டே நீங்கள் செய்யலாம். ஆனால் ரொம்ப சுட விட்றாதீங்க. ஏன்னா நம்ம வந்து உருட்டுறது அப்படின்னா நம்ம வந்து ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி இது பண்ணலாம். இது வந்து அதனால் இந்த சப்பாத்தி கட்டையை வச்சு ஏற்கனவே நான் கொஞ்சம் எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து இப்படி உருட்டிடுவேன்.
கட்டையில் என்ன ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன்.
சப்பாத்தி கட்டையில் எண்ணெய், உருட்டுற கட்டையில் எண்ணெயை கொஞ்சோண்டு லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க ரெடியாக. இப்போயே செட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் ஆற விட்டுறாமல் கரெக்டாக இறங்கும். அது கரெக்டாக இருக்கும். ஆறிடுச்சு அப்படின்னா இறங்காது. சூட்டோடையே இறக்கிடுங்க.
என்ன தானே
காட்டலாம், விட்டு விட்டுருங்க.
கத்தி தேவையில்லை. இதே மாதிரி தோசை திருப்பியை வச்சு இப்படியே அமைக்கிடுங்க. ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் இது மாதிரி இப்போ தனித்தனியாக ஆகிடும். ஆறினோடனே கல் மாதிரி ஆகிடும்.
சொல்லு.
ஒன்றுமே தெரில, பளபளனே தெரில. இப்போ சுவையான கடலை மிட்டாய் சிக்கி ரெடி ஆகிடுச்சு. நிலக்கடலை சிக்கி தயாராகிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு எழுதுங்க. சாய்காந்தி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.